வணக்கம் அன்பு சொந்தங்களே. ஒரு நல்ல நாள், நல்ல செய்தி. அதாவது kalaiyadi உதவும் கரங்களால் இந்த இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உலருணவு பொதி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதன் ஆரம்ப கட்டம் முதலிலே நடைபெற்றுள்ளது. ஒரு தொகுதி பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது kalaiyadi உதவும் கரங்கள் ஊடாக. உங்களுக்கு தெரியும், kalaiyadi உதவும் கரங்கள் அதன் செயற்பாடு இந்த மாவீரர் போராளி குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவிகளை வழங்கி வைப்பது. அதனூடாக இன்று பல குடும்பங்கள் உண்மையில் நிமிர்ந்திருக்கின்றன. பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதற்கு உதவியவர்கள் kalaiyadi பண்டத்தரிப்பை சேர்ந்த எங்களுடைய அன்பு மக்கள். அவர்கள் தொடர்ந்தும் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் இந்த இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கான ஒரு உணவுப் பொதியை வழங்குவதற்காக தீர்மானித்திருந்தோம். அதை நாங்கள் உடனடியாகவே காலையடியின் இயக்குனர் திரு தம்பண்ணா அவர்களுடன் தொடர்பு கொண்ட பொழுது அவர் kalaiyadi உதவும் கரங்களுக்கு நிதி வழங்கும் எங்களின் புலம்பெயர் அன்பர்கள், எங்கள் மக்களிலே அன்பு கொண்ட எங்களுடைய அந்த புலம்பெயர் மக்களூடாக தொடர்பு கொண்டு அவர்கள்தான் இதற்கான பணத்தினை வழங்கி வைத்திருக்கிறார்கள். அதிலே ரஞ்சன் ஆயிரம் குரோன், பிஜி அவர்கள் எண்ணூறு குரோன், டிலோசிகா ஜெகதீஸ்வரன் ஐநூறு குரோன், கலியுகன் ஆயிரம் குரோன், ரதீஸ்வரன் ஐநூறு குரோன், கோபாலகிருஷ்ணன் ஐநூறு குரோன், அனந்தன் ஆயிரம் குரோன், அம்பிகை பாகன் ஆயிரம் குரோன், நிரூபன் வேல்முருகன் ஆயிரம் குரோன், ரக்ஷகி கேபிசா தமிழ்நிலா ஆயிரம் குரோன், அருண் ஐநூறு குரோன். இதிலே மொத்தம் எண்ணாயிரத்து எண்ணூறு குரோன் சேர்க்கப்பட்டது. இலங்கை பணத்திலே கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து இருபத்து எட்டாயிரம் ரூபா இதிலே சேர்ந்திருக்கிறது. இதிலே முதல் கட்ட பணி நாங்கள் முதல் கட்டமாக ஒரு இருபது பொதிகளை கட்டி வழங்கி இருக்கின்றோம். அதாவது எண்பத்து எட்டாயிரம் ரூபாவுக்கு இந்த பொதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காக எங்களுடைய மக்கள் இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்டு அவர்கள் நாளாந்த அவர்களுடைய ஜீவனோபாயம் இழக்கப்பட்டு அவர்களின் வேலைகள் பாதிக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் ஏனெனில் நாளாந்த கூலி வேலைக்கு செல்பவர்கள் பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதாவது இந்த அவர்களின் நிலையை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் இந்த பணியை செய்திருக்கின்றோம். இதிலே உண்மையில் திரு வேந்தன் அவர்கள், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் திரு வேந்தன் அவர்கள் அந்த இடங்களை சென்றெல்லாம் பார்வையிட்டு அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை ஆரம்பித்திருந்தார். அதில் ஒரு கட்டமாக நாங்கள் kalaiyadi உதவும் கரங்கள் ஊடாக இந்த பணியை செய்ய துவங்கி இருக்கிறோம். இது தொடர்ந்து செய்ய போகின்றோம். அதாவது இந்த நிதிக்கு நாங்கள் தொடர்ந்து செய்ய போகின்றோம். அதன் முதல் கட்டமாகத்தான் இந்த பணி செய்யப்பட்டிருக்கிறது, ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தால் தெரியும் எங்களுடைய மக்களின் நிலைகள் எவ்வாறு இருக்கின்றது, அவர்களின் வீடுகள் எல்லாம் இப்படி இருக்கின்றது. சகல தரப்பினருமே இதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இடம்பெயர்ந்து பொது மண்டபங்களில், பாடசாலைகளில் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது மெல்ல மெல்ல மீண்டு கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இன்னொரு அபாயகட்ட அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னொரு தாளமுக்கம் அல்லது புயலுக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முதல் கட்டம் நாங்கள் எங்களுடைய இந்த மக்களின் அந்த தரத்தை, அதாவது பசிப்பட்டியிலிருந்து மீட்கும் தரத்தை மீட்டுக்கொண்டு தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம். உண்மையில் இந்த நிதியை வழங்கியிருந்த எங்களுடைய அன்பு புலம்பெயர் உறவுகள் அனைவருக்கும் மிக மிக பெரிய நன்றி. ஏனெனில் இந்த மக்கள் வேதனைப்படுகின்ற பொழுது அல்ல கஷ்டப்படுகின்ற பொழுது அவர்களை பாதுகாக்க வேண்டிய அல்லது அவர்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது. நாங்கள் அந்த பொறுப்பை கையில் எடுக்கின்ற பொழுது எங்களுக்கு கை தருவது எங்களுடைய புலம்பெயர் மக்கள்தான். அவர்கள் தங்களின் உழைப்பிலிருந்து தான் எங்களுக்கு தருகின்றார்கள். உண்மையில் பெரிய கஷ்டப்பட்டு அங்கு வேலை செய்கின்றார்கள், பணிபுரிகின்றார்கள். அந்த நிதியிலிருந்து எங்களுக்கும் ஒரு பங்கு இவ்வாறான இடர் நேரங்களிலே கேட்கின்ற பொழுது உடனடியாக தந்து உதவுகிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி.
அம்மா எப்படி இருக்கிறீங்க? அப்பா வாங்க வேணுங்க அம்மா. அம்மா என்ன மாதிரி என்ன செய்திகள் மலைக்குள்ள?
மழைகளாம் நெஞ்சு பாருங்க, நான் ஒழுகுகளும் தண்ணிகளும் வருத்தங்களும் முனே.
ஆ ரெண்டு பேருக்கும் வருத்தம் போல கிடக்கு நிலைமை. அப்போ
ஓ, ரெண்டு பேரும் சாப்போம்.
சரி, இருக்க மாட்டோம், நிம்மதியா இருக்கு.
என்னது இரு ஆ
இருக்க மாட்டோம், கொஞ்சம் சுகமா இருக்கணுமே என்ன.
அது
ரெண்டு இட்டான் போடணும். அது
ரெண்டு சீட்டு தான் தம்பி போடும்.
ரெண்டு கம்மியாக போடலாம். மூன்று சீட்டு அது நல்லது.
மூன்று சீட் அது ரெண்டு சீட்
இல்லை, ஒன்று பழத்துக்கு தானே.
ஒன்று.
அதைத்தான்
அதுக்கு என்ன நீங்க உங்களுக்கும் சரி வரையில அது பிரச்சனைகளோட என்ன?
எலெக்ஷன் அரசங்க கேட்டது
ஓ ஓ ஓ
பதினாறு ஓட்டு தானே அது
சரி அம்மா, பரவாயில்ல, ஏதோ உங்களால் முடிஞ்சது.
அது சரி.
தம்மனை சொன்னவர் அம்மாவிட்ட கொடுத்து விடுங்க சொல்லி.
ஓ ஓ
அப்போ நாங்கள் தெரியும் தானே வளமையாக வராங்க, இப்போ வந்துடுவோம்.
ஓ வளமையா வார தெரியும் தான். இந்த கதிரைய போடுங்க.
தொடர்ந்து kalaiyadi உதவும் கரங்கள் ஊடாக தம்பண்ணை இணைந்து எங்களுடன் இந்த மக்களுக்கான உதவிகளை செய்து வருகிறார். அதன் இயக்குனர் திரு தம்பண்ணா அவர்களுக்கும் மிக மிக பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரோடு தோள் கொடுத்து அவருடன் அவரின் கையை பலப்படுத்தி அவருடன் இணைந்து செயல்படும் kalaiyadi மக்களுக்கும் நாங்கள் மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட இப்பொழுது பதினான்கு வருட
உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம். நலிந்தவர் வாழ வேண்டி நற்பணியாற்றும் குழுமம் இங்கே வலிந்து போய் எல்லோருக்கும் உதவும் பணிப்புலம் மக்கள் இதயம். kalaiyadi இணையம் கரங்கொடுக்கும் இணையம் எங்களை வாழ.